வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க, எந்தெந்த கிரகங்கள்னால எந்தெந்த ராசிக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாவே வந்து பாருங்க, இந்த ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியில போய் உட்கார்றாரு. அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் கன்னி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு கன்னியில செவ்வாய் இருக்கு அப்படின்னா திருமணம் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க. ஆனா அதெல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடிய விஷயம் கிடையாது. பியாண்ட் that குருவும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, நிறைய ராசிகளுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்கும் இந்த ஆடி மாதத்துல நடக்க போகுது. என்னென்ன மாதிரி நற்பலன்கள் சட்டுன்னு பார்த்துக்கலாம் பாருங்க. மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிர பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ஆடி மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் இருப்பான். அப்ப ஆடி மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் கையில காசு, பணம், வசதி, வாய்ப்பு அதெல்லாத்தையும் சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுக்கு மேல ஆடி 10 ரெண்டாம் பாவத்துல இருந்து மூணாம் பாவத்துக்கு போறார். மூணாம் பாவத்துல ஆல்ரெடி அங்க குரு உட்கார்ந்துட்டு இருக்காரு, ஜென்ம குருவா இருக்காரு. அவரோட சேர்ந்து இவர் இணையறது இதை வந்து மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து பாருங்க ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு தான் சொல்லும். ஆக மொத்தம் இந்த ஆடி மாதம் மேஷராசி அன்பர்களோட ஒரு பண வரவு, தன வரவு எப்படி இருக்கும், வசதி வாய்ப்பு, வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப திருப்திகரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, கடகத்துல சூரியன், புதன் வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் 2ஆம் தேதி புதன் பகவான் வக்ரகதி அடைகிறாரு. இந்த மாதம் முழுசும் வக்ரத்திலே தான் இருப்பாரு. 4ஆம் இடத்துல சூரியனோட வக்ரகதியிலேயே தான் இருப்பாரு. அவரால் பெருசா நம்ம யோசிக்கணும் அப்படின்றது இல்ல. அம்மானோட உடல்ல கொஞ்சம் ஆரோக்கியம் அப்படின்றது வச்சுக்கோங்க. பேசும்போது வாக்கு கொடுக்கறது மத்தவங்களுக்கு யோசிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்மத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயும் கேதுவும், இந்த 5ஆம் பாவம் கேது அப்படின்றது நம்ம குழந்தைங்க ரீதியா நம்மளுக்கு ரொம்ப வந்து பாருங்க ஹாப்பினஸ் அப்படின்றது இருக்காது. பிள்ளைங்க நம்மளை விட்டு விட்டேத்தியா இருக்க மாதிரி இருக்கும். பிள்ளைங்க நம்ம ஏதாவது சொன்னா கோபம் படும். அதே மாதிரி பாருங்க அடமண்டா ஆர்கியூ பண்ணும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கதான் செய்து. ஆடி மாதம் 12ஆம் தேதி சிம்மத்துல இருந்து செவ்வாய் பகவான் வந்து பாருங்க இந்த கன்னிக்கு போறார். இதுதான் சொன்னேன் நான் முன்ன பேசும் போதே இன்ட்ரோலே, கன்னி செவ்வாய் கடலும் மற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீர்நிலைகள் எல்லாம் வந்து கொஞ்சம் நீர் தேக்கம் அப்படின்றது கம்மியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மத்தபடி பெருசா நம்ம வந்து ரொம்ப இதை போட்டு மனசை போட்டு குழப்பிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்ப பிரதானமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா கும்பத்துல ராகு, அவர் மேல குருனோட பார்வை, லாபஸ்தானத்துல ராகு, அதுக்கும் மேல குருனோட பார்வை அப்படின் போது நீங்க செய்யக்கூடிய தொழில அபரிவிதமான லாபம் அப்படின்றது வரும். அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பகவான் ஏழு நாட்டு சனியா இருக்கவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அப்ப ஏழு நாட்டு சனியா இருக்கவர் நம்மளுக்கு நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸை கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தாரு. அப்படி கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தவர் இந்த மாதம் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். பொதுவா 137 நாட்கள் 4.5 மாசம் வக்ரகதி அப்படின்றது இந்த மாதத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது இந்த மாதம் முழுசும் சனியினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், உடல் உபாதைகளானா இருக்கட்டும், குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளானா இருக்கட்டும், வேலை செய்யற இடத்துல தொழில் செய்யற இடத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இப்படி எந்த பிரச்சனைகள், சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிலீஃப் அப்படின்றது கிடைக்கும். ஒரு ரிலீஃப் அப்படின்றது கிடைக்கும். அதாவது இப்ப நம்மளுக்கு ஒரு பெரிய லோடா இருந்தது யாரு அப்படின்னா சனி பகவான் தான். குரு ஆல்ரெடி நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல தான் இருக்கா இல்லைங்களா, தைரிய குருவா இருக்கான். சோ அவன் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருக்க போறான். இந்த வருஷம் ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுடைய தைரியம் தன்னம்பிக்கை எல்லாம் அதிகமாக போகுது. அது இந்த மாசமும் அதிகமாக போகுதுதான். புதன் பெருசா வக்ரகதி அடையிறதை பத்தி நம்ம பெரிய லெவல்ல கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. பட் பியாண்ட் that இப்ப சனி வக்ரகதி அடைஞ்சு இருக்கிறது, இந்த மாதம் ஃபுல்லும் வக்ரகதியிலேயே இருக்கிறது அப்படின்றது நமக்கு நம்ம தலைமையில வச்சிருந்த பெரிய லோடு அப்படின்றது, பெரிய சுமை அப்படின்றத இறக்கி வச்ச மாதிரி இருக்கும். ஆக ஆன் the whole இந்த ஆடி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்பவே நல்லா இருந்தாலும் நம்ம சில பல பரிகாரங்கள் அப்படின்றது செய்யதானே செய்வோம். அந்த மாதிரி என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா இந்த ஆடி மாதம் முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு அப்படின்றது ஒண்ணு பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். அதுக்கும் மேல பொதுவாவே நீங்க மேஷமா செவ்வாய்க்கால கெட்டிமா புடிச்சுக்கணும். அதுக்கும் மேல இந்த மாதம் முழுசும் ஹனுமன் சாலிசா சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான பலன்கள். இது 50% தாங்க. 100% உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தையும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்துக்கணும். ஏன்னா அது 50%, இது 50%. சுய ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவங்கள்ல இருக்காங்க, முக்கியமா சனி என்ன பாவத்துல இருக்கா, என்ன தசையில நீங்க இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது முழுசும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதாவது முழு பலன்களையும் நீங்க ரெண்டுத்தையும் வச்சு கம்பேர் பண்ணிக்க முடியும், சுய ஜாதகம் இதை வச்சு. இப்ப இந்த பதிவை பார்த்துருக்கோங்க, நாங்க எங்களோட சுய ஜாதகத்தையும் பார்க்கணுங்க, உங்ககிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க, 99943660666. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you, வாழ்த்துக்கள்.